கருடபத்து பாடல்கள். குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்கும், வறுமைகள் கஷ்டங்கள் விளங்கும். இது நன்மை உள்ளது. எல்லாரும் கேளுங்கள். ஓம் பூரணனே 16 திங்கள் சேரும், ஓம் பூரணனே 16 திங்கள் சேரும், பொருந்தியதோர் அருக்கன் 18 சேரும், காரணனே கரிமுகிற்பொன் உன்மேனி சேரும், கருணை பெறும் அட்சாட்சரமும் கலந்து வாழும், வாரணனே லட்சுமியால் 8 சேரும், மதிமுகம் போல் நின்றளவே மாயானேயா ஆரணனே ரகுராமா கருடன் மீதில் ஹரிராமா கோவிந்தா வந்தருள் செய்வாயே. மந்திரமோ அஷ்டசித்தி 8 சேரும், வாழ்கிறகும் 9மே வந்து சேரும், கந்திருவர் கணநாதர் ராசிவர்க்கும் கலிக்கான நால்வேதம் கலந்து வாழும், நந்தி முதல் தேவர்கணம் கவன யோகம் நமஸ்கரித்துன் பாதமதை நாளே போற்ற அந்தரமாய் நிறைந்திருக்கும் கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்து எனக்கு அருள் செய்வாயே. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. மூல முதலோர் எழுத்து நீதானாகும், ஒன்றெழுத்தும் அஞ்செழுத்தும் மொழியலாமே. சீல முதல் ஓம் அங் உங் மங் ரிங் என்று சிவனுடைய திருநாமும் நீர்தானாகும். கால் முதல் ஓம் அங் உங் மங் ரிங் என்று கருணை பெறும் இவ்வெழுத்தும் நீர்தானாகும். ஆள் அவிழம் கையேந்தும் கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்து எனக்கு அருள் செய்வாயே. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. லவ்வென்றும் கிளி என்றும் ஓம் சிவாயாவென்றும் நம நம சிவ சிவாராவென்றும் சவ்வென்றும் ஓங்கார ரீங்கார தவமுடைய இவ்வெழுத்தும் நீர்தானாகும். ஒவ்வென்றும் ஓம் நமோ நாராயணாவென்றும் உன்பாதம் உச்சரித்து உகந்து போற்றேன். அவ்வென்றும் ரகுராமா கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தெனக்கு அருள் செய்வாயே. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. உதிக்கின்ற சிவசொற்பம் உனக்கேயாகும், ஒவ்வென்றும் உதிக்கின்ற சிவசொற்பம் உனக்கேயாகும். ஓம் அபு இழும் என்ற பதிக்கு சென்ற அஞ்செழுத்தை நான் வெளியில் விட்டேன். பச்சமுகில் மேனியனே பணிந்தேன் உன்னை விதிக்கு சென்ற மெய்ப்பொருளே ஹரிகோவிந்தா விளக்கொளி போல் மெய்தவமே விரும்பிதாதா அதற்கு சென்று நடம் புரியும் கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தெனக் அருள் செய்வாயே. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. வேத முதலாயிரமும் சிம்பரூபா விளங்குகின்ற இரணியனை நீ வதையே செய்தாய். பூத முதலாயிரமும் புண்ணியனேயா புகழ்ந்தவர்க்கு துணை வருவாய் யசோதை புத்திரா. நாத முதல் விந்துவாயூரிற்கெல்லாம் நயம் புறவே நிறைந்திருக்கும் வரத பத்மா யாதவன் போல் நிறைந்திருக்கும் கருடன் மீதில் ஹரிராமா கோவிந்தா வந்தருள் செய்வாயே. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. முக்கோண நாக்கோண மொழிதை கோண முச்சுடரே அருகோண மென்கோண சட்கோண 43 கோண தந்திரமும் சிதம்பரமும் பரம சகல சித்தும் இக்கோணம் இது முதலாய் வராகப்பட்டும் இக்கோணம் முதும் இக்கோணம் இது முதலாய் வராக மட்டும் இறைவனே தான் இருந்து நீ ரட்சித்தாலும் அக்கோணம் மீதிருந்து கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்து எனக்கு அருள் செய்வாய். கோவிந்தா கோவிந்தா. வேதியனாய் தோன்றி வந்த ஐமாபலிக்கு நீ விண்ணவர்க்கு நரசிம்ம ரூபமானாய். ஜாதியிலே ராகவனாய் அதி கிருஷ்ணனானார். ஜாதியிலே ராகவனாய் ஹரி கிருஷ்ணனாய் தரணிதனை வாழ்வதற்கு தான் உதித்து வந்தாய். சோதனைகள் பாற்றிடுவோர் துதிப்போர் தம்மை துஷ்டரை வதை செய்து நீ லோகமாழ்வாய். ஆதி முதல் ஓர் எழுத்தே நீ கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்து எனக்கு அருள் செய்வாய். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. வேதியனாய் தோன்றி வந்தாய் மாபலிக்கு, வேதியனாய் தோன்றி வந்தாய் மாபலிக்கு விண்ணவர்க்கு நரசிம்ம ரூபமானாய். ஜாதியிலே ராகவனாய் ஹரி கிருஷ்ணனானார். தரணிதனை வாழ்வதற்கு தான் உதித்து வந்தாய். சோதனைகள் பாற்றிடுவோர் துதிப்போர் தம்மை துஷ்டரை வதை செய்து நீ லோகமாழ்வாய். ஆதி முதல் ஓரெழுத்தே கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தெனக்கு அருள் செய்வாயே. கோவிந்தா கோவிந்தா கோவிந்த். பச்சமுகில் மேனியனே உனக்கே இந்த பாருலகில் 10 அவதாரம் உண்டு. மச்சம் என்று கூர்மை என்று வராகம் என்று வாமன் என்று ராமன் என்று பௌத்தன் என்று துஷ்டரை அடக்க மாயா மோகினி வேடம் தோன்றினாய். உன் சொற்பம் அறிவாருண்டோ? அச்சம் தீர்த்தனையாளும் கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்து எனக்கு அருள் செய்வாயே. கோவிந்தா கோவிந்தா. மாயவனே ரகுராமா என் அருகில் வாவா, வஞ்சனைகள் பரந்தோட என் நெஞ்சில் வாவா, காயாம்பு நிறமுடனே கனவில் வாவாய், கருமுகிற் பொன் மேனியனே என் கருத்தில் வாவா, நாயகனே என் நாவில் இருக்க வாவா, நாள்தோறும் உன்பாதம் நான் துதிக்க வாவா, ஆயர்குலம் துதிப்பவனே கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்து எனக்கு அருள் செய்வாயே. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. முப்புறத்தை எரித்தவனே இப்போ வாவா, முகில் நிறந்த ஜெகநாதா என் முன்னே வாவா, எப்பொழுதும் துதிப்பவர் தம் பங்கில் வாவா, ஏழ பங்கில் இருப்பவனே இறங்கி வாவா, ஒப்பில்லா மணி விளக்கே ஒளி போல் வாவா, ஓம் நமோ நாராயணாவேந்தேன் உகந்து வாவா, என் அப்பனே ரகுராமாகருடன் மீதில் அன்புடனே ஹரிராமா கோவிந்தா வந்தருள் செய்வாயே. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. துளபமணி மார்பழகா சுகத்தை தாதா, துளபமணி மார்பழகா எனக்கு நீ சுகத்தை தாதா, சுருதியே மெய்ப்பொருளே எனக்கோர் வரத்தை தாதா, கதம்ப கஸ்தூரியனே உன் கடாட்சம் தாதா, கஞ்சனை முன் வென்றவனே உன் கருணை தாதா, பழம்பொருளே சிவஜோதி உன் பாக்கியம் தாதா, பக்தி முக்தி சிக்தி செய்யும் உன் பாதம் தாதா, ஆளாவிஷம் கையேந்தும் கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்த ஹரிராமா கோவிந்தா வந்தருள் செய்வாயே. கோவிந்தா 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 கோவிந்த். ஓம் ஹரி ஸ்ரீ ஹரி நரகரி முரகரி அச்சுதா உச்சுதா பஞ்சாயுதா பாண்டவர் தூதா நீலா வினோதா கமலவாதா ஆதிமத்தி ஆனந்தர கீதாநாத ரட்சகாகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா நந்த நந்தனாமதி சுதனா வெங்கட்ட ரமணா சேஷா சயன அபத்த உச்சலனா ஸ்ரீ நமோ நாராயணா கோவிந்தா. உன்னுடைய பொற்பாத பொற்பீட பொற்சேவ பொற்சந்தாமரை கமலங்களுக்கு அநேக கோடி கோடி சரணம். அடியேன் சிறியேன் ஒன்றும் தெரியேன் எல்லாம் உன்னுடைய பாதத்திற்கு நமஸ்காரம் ஐயனே. ஓம்.
கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
Super sir.